உளுந்தங்களி வந்துட்டு போன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி வந்து பேக் பெயின், மென்சஸ் டைம் வர பேக் பெயினுக்கும் மெனப்பாஸ் டைம் வர ஜாயிண்ட் பெயின்ஸ்க்கும் ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து ரொம்ப பெஸ்ட். பட்டு ஒயிட் உளுந்து யூஸ் பண்ணிக்கலாம், பட் அதை விட கருப்பு உளுந்து பெஸ்ட்டு. உளுந்து, அரிசி, வெந்தயம் ஊற வச்சு கொஞ்சம் கொஞ்சம், வெந்தயம் வந்து கொஞ்சமாக போடணும், இல்லை ரொம்ப கசக்கும். இதை வந்துட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு நாள் நைட்டு காலையில் மிக்சியோ ஆட்டுக்கல்லில் ஆட்டி சுடுதண்ணியில் நல்லா கிண்டிங்கன்னா கெட்டியாக ஆகிடும். ஸோ அதை வந்துட்டு அப்படியே நாட்டு சக்கரை சேர்த்தும் போட்டு இது பண்ணலாம், இல்லை தனியாகவும் வச்சு சாப்பிட்லாம். நாட்டு சக்கரை நல்லெண்ணெயை வச்சு சாப்பிடும் போது போன்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்துட்டு எண்ணெய் வந்து சினோவியல் ஃப்ளூயிடுக்கு ரொம்ப நல்லது. நாட்டு சக்கரை வெல்லமில் வந்து அயன் கண்டென்ட் இருக்கும். ஸோ கால்சியம், அயன், மெக்னீஷியம் சொல்லிட்டு எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே கிடைக்கும். இது வந்து மெயினாக ஏஜ் அட்டன் பண்ணுற டைம் கொடுப்பாங்க, பேக் பெயின் வராமல் இருக்கிற. மெனோபாஸ் டைமும் பேக் பெயினோ இல்லை போன்ஸில் வந்து பெயின் வராமல் இருக்கிறதுக்கும் இப்போ அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற டைம் சாப்பிட்ற அந்த ஃபுட்டு தான் வந்து பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைம் தான் அப்சர்வும் நல்லாகும். ஸோ உளுந்தங்களி வந்து எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. டெய்லியுமே வந்துட்டு ஒரு ஹாஃப் பவுல், ஒரு கையளவுக்கு உளுந்து, கையளவுக்கு அரிசி, கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு டெய்லியுமே ஹாஃப் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து லைட்டாக சேர்த்துக்கணும். ரொம்ப எண்ணெய் சேர்த்துக்கலான்றதுக்காக ரொம்பவும் ஊற்றாமல் லைட்டாக ஒரு ஸ்பூன் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம்.